சனாதன தர்மத்தின் மக்கள் இறைவனை வழிபட்டு எப்படி நெறி தவறாமல் வாழ வேண்டும் என வழி வகுத்து தந்தனர். அதேபோல் சித்தர்கள் முன்னோர்களையும் வழிபட கற்றுத் தந்துள்ளனர். முன்னோர்களை குல தெய்வமாகவும் சித்தர்களை குருவாகவும் ஏற்று வாழும் பொழுது செல்வம் யோகங்களையும் பெறுவதற்கான வழிகளையும் வாழ்ந்து முடிந்ததும் முக்தி அடைவதற்கான வழிகளையும் சித்தர்கள் நமக்கு கூறி சென்றுள்ளனர். அப்படி வாழ்ந்து அஷ்டமா சித்திகளும் கைவரப்பெற்று தன் கற்றதையும் தன் சுற்றத்தை காத்த சித்தர் தான் வெங்கட சுப்பநாதன் சுவாமிகள். அவர் பெயர் என்னவோ வெங்கட சுப்பநாத சுவாமி. ஆனால் அந்த பகுதியினர் அனைவரும் செங்கல் சுவாமி என்று தாத்தா சாமி என்றும் அழைக்கின்றனர். 1820களில் பழைய வண்ணாரப்பேட்டை முழுவதும் வயல் வெளியும் செங்கல் சூளையும் நிறைந்த பகுதியாக காணப்பட்டதாம். அங்கு செங்கலை சுட்டு வண்டியில் அடுக்கி சந்தைக்கு எடுத்து செல்லும் முன்னர் இந்த சித்தரை வணங்கி அவரிடம் ஒரு செங்கல்லை எடுத்து சொல்வார்களாம். ஒரு செங்கல்லை எடுக்கச் சொல்வார்களாம். அப்படி செய்தால் அன்றைய தினம் வியாபாரம் செழிக்கும் என்பது வியாபாரிகளின் நம்பிக்கையாக இருந்தது. சித்தரும் வரிசையாக நிறுத்தி வைத்துள்ள வண்டியில் ஏதாவது ஒரு வண்டியில் இருந்து ஒரு செங்கல்லை எடுப்பாராம். அதை கொண்டு வந்து கிணற்றை சுற்றி அடுக்கி வைப்பாராம். ஒரு முறை
மழை பெய்து விவசாயம் பாதிக்கப்பட்ட பொழுது.
இவர் ஈசனை வேண்டி தியானம் செய்து மழை வர செய்து பயிர்களை காத்ததாக இப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். அஷ்டமா சித்தியில் ஒன்றான லகிமா சித்தியின் மூலம் உடலை லேசாக்கி தண்ணீரில் நடக்கவும் கூடுவிட்டு கூடு பாயும் சக்தியையும் தான் செய்தது மட்டுமல்லாமல் தன் சீடர்களுக்கும் கற்றுத்தந்தாராம். சித்தருடைய பிறப்பு, குடும்பம் பற்றி செய்திகள் யாருக்கும் பெரிதாக தெரிவதில்லை. ஆனால் அந்த பகுதியில் உள்ள ஜமீன்தார் இன்று கோயில் இருக்கும் பகுதியான நந்தவனத்தில் சித்தரை இருக்குமாறு வேண்டியதால் அங்கே தங்கி இருந்ததாக கூறப்படுகிறது. சித்தர் நந்தவனத்தில் தங்கியிருந்த பொழுது ஒரு நாளில் 5 முதல் 10 கிலோமீட்டர் தூரம் வரை நடந்து செல்வாராம். அவருக்கு பின்னரே பக்தர்கள் சிலர் நடந்து செல்வார்களாம். திடீரென பார்த்தால் மறைந்து விடுவாராம். பிறகு நந்தவனம் சென்று பார்த்தால் அங்கு தியானம் செய்து கொண்டிருப்பாராம். பக்தர்கள் பலர் அவரை உணவருந்த அழைத்தால் மாட்டேன் என்று சொல்லலாம். அனைத்து வீட்டிற்கும் ஒரே நேரத்தில் அஷ்டமா சித்தி மூலம் சென்று அவர்களை மகிழ்விப்பாராம். இந்த சித்தர் சென்னை பழைய குறுக்குப்பேட்டை வண்ணாரப்பேட்டையில் அவர் வசித்த நந்தவனத்தில் இருந்து கிணற்றில் 18/10/1896 ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை ஜலசமாதி அடைந்தார். அவர் ஜலசமாதி அடைந்த பிறகு கிணற்றை சுற்றி அவர் வைத்திருந்த செங்கலை வைத்தே சுற்றுச்சுவர் எழுப்பி பீடம் அமைத்து அதில் லிங்கமும் பிரமிடு அமைத்துள்ளனர். அங்கு அவருடைய உருவ சிலையும் உள்ளது. மண்ணாலான சுற்றுச்சுவரும் எழுப்பப்பட்டுள்ளது.
பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களில் நீர்மால்ய தரிசனம் கிடைக்கும். சமாதியில் அமைக்கப்பட்டுள்ள சுவாமியின் சிலைக்கு பீடத்திற்கும் அபிஷேகங்கள் நடைபெற்று ஆரத்தி எடுக்கப்படும். பல்வேறு கோரிக்கைகளுடன் வருபவர்கள் 7 விளக்கேற்றி சித்தரை வழிபட்டு இரவு தங்கி சென்றால் அவர்கள் நினைத்தது நடைபெறும். தீராத நோய்கள் தீரும். மகப்பேறு கிடைக்கவும் கல்வியில் சிறந்து விளங்கவும் வேலைவாய்ப்பு கிடைக்கவும் வியாபாரம் சிறப்பாக நடைபெறவும் இங்கு வந்து வழிபடுபவர்களின் எண்ணிக்கை ஏராளம். சித்தருக்கு சரஸ்வதி நேரில் காட்சி தந்து ஆசி வழங்கியதால் வெள்ளை உடை மட்டுமே அவர் வாழ்ந்த காலத்திலேயே அணிந்தாராம். இன்று அவருக்கு வெள்ளை உடை அணிவிக்கப்படுகிறது. இங்கு பரிகாரம் பூஜை என பெரிதாக ஏதுமில்லை. 7 பிறப்பு பாவங்களையும் குறைய 7 விளக்கு ஊதுவத்தி விளக்கிற்கு எண்ணெய். நினைத்தது நடந்தவர்கள் அன்னதானம் என விரும்பியதை செய்வார்களாம். சித்தர் ஜீவ சமாதியான நாளில் இருந்து கடந்த 128 வருடங்களாக தினமும் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது.